வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா நாட்டுக்கோழி பிரியாணி பண்ண போகிறோம். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து ஜீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன் அரை கிலோ, நாலு வெங்காயம் எடுத்திருக்கேன், ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு லெமன் எடுத்திருக்கேன், ஒரு எட்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், நாட்டுக்கோழி ஒரு ஆஃப் கேஜிக்கு மேலே எடுத்திருக்கேன், புதினா எடுத்திருக்கேன், கொத்தமல்லி எடுத்திருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இப்போ அடுத்து என்ன பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஜீரக சம்பா அரிசியை ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளருன்ற தண்ணி ஊற்றணும். அந்த ரேஷியோவில் இப்போ நம்ம தண்ணி ஊற்றி இதை ஊற வச்சுருக்கோம். இதுமாதிரி நாட்டுக்கோழி வந்து முக்கிற அளவு கறியெல்லாம் வந்து முங்குற அளவு தண்ணி ஊற்றிட்டு வெறும் மிளகாத்தூள், உப்பு இதை ஆட் பண்ணி கலந்து விட்டு இப்போ ஒரு மூணு விசில் வச்சு இதை வேக வச்சுக்கிறேன். வெங்காயத்தை நல்லா நறுக்கி வச்சுருக்கேன் நான். அது பொடி பொடியாக நறுக்கக்கூடாது, நீட்டு வாக்கத்தில் அப்படியே கட் பண்ணி வச்சுக்கணும். பச்சை மிளகா வந்து அப்படியே நடுவில் சென்டராக கட் பண்ணி வச்சுருக்கேன், லெமன் கட் பண்ணி வச்சுருக்கேன், தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ப்ளஸ் கொத்தமல்லியும் தண்ணியில் கொஞ்சம் ஊற போட்டிருக்கேன். நல்லா வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ நெய் ஊற்றிக்க போகிறேன் நான். நெய்யும் கொஞ்சம் ஆட் பண்ணிட்டேன் நான். நெய்யும் எண்ணெயும் காஞ்சிடுச்சு. இப்போ நான் பட்டை, லவங்கம், இலை, ஏலக்காய் ப்ளஸ் பெப்பர் ஆட் பண்ணிக்கிறேன். பட்டை, லவங்கம், இலை எல்லாமே வதங்கின அப்புறமா நம்ம ஆனியனை ஆட் பண்ணி இப்போ நல்லா வதக்கிட்டு இருக்கோம். கூடவே வந்து நான் உப்பு ஆட் பண்ணி இப்போ நல்லா வதக்கிக்கிறேன். உப்பு வதங்கிடுச்சு. இப்போ நான் பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கிறேன். வதங்கிடுச்சு. இப்போ நான் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கலரி விட்டாச்சு. இப்போ இதுவும் நல்லா வதங்கிக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கிறேன். பேஸ்ட்டை ஆட் பண்ணி நல்லா கலரி விட்டுட்டேன். இப்போ கொத்தமல்லி புதினாவை ஆட் பண்ண போகிறேன். புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டேன். இப்போ நல்லா கலரி விட்டுறேன். எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் வேக வச்ச கறியை எடுத்து இதில் போட போகிறேன். பண்ணிட்டேன் இதில் நான். இப்போ நல்லா கலரி விட்டுட்டு மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டு லெமன் ஒன்று பிழிய போகிறேன். லெமனை பிழியிறேன். பிழிஞ்சு வெறும் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். மசாலாலாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். நம்ம நாலு டம்ளர் அரிசி எடுத்திருக்கோம் அப்படின்னா ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றணும். அப்படி பார்த்தா நாலு டம்ளர் அரிசிக்கு ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றணும். இதில் நான் கறி வேக வச்ச தண்ணியும் எடுத்துக்கிறேன், அரிசி ஊற வச்ச தண்ணியும் எடுத்து அதை வந்து நான் ஆறு டம்ளர் கணக்கு பண்ணி ஊற்ற போகிறேன். சிக்கன்லேருந்து எடுத்த தண்ணியும் ரைஸ் ஊற வச்ச தண்ணியும் சேர்த்து ஆறு டம்ளர் ஊற்றிருக்கேன். இப்போ மசாலாலாம் போட்டு கலந்து விட்டாச்சு. இப்போ உப்பு காரம் பார்த்துட்டு நம்ம மூடி வச்சுருவோம் கொதி வர வரைக்கும். பாருங்க, நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ நான் அரிசியை போட போகிறேன். ஆட் பண்ணுறேன்.
அரிசியை ஆட் பண்ணிவிட்டு அரிசியை ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்றேன். இப்போ கலரி விட்டுட்டு சிம்மில் வைக்க போகிறேன் நான். கொதி வந்துருச்சு. இப்போ சிம் வச்சு மேலே டபராவில் மூடுறேன். சரிங்களா? சரி, இப்போ திறந்து கலரி விட்டுப்போம். நல்லா கலரி விட்டாச்சு. இப்போ ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து மூடி போட்டு டம் போடுவோம். பாருங்கள், ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸு நம்ம டம் போடுவோம், மேலே வெயிட் போட்டு. இப்போ பாருங்கள், சுட சுட காரசாரமான நாட்டுக்கோழி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ கலரி விட்றோம் பாருங்கள். கறியும் நல்லா வெந்திருக்கு, பிரியாணியும் நல்லா மசாலா பிடிச்சிருக்கு. இப்போ சர்வ் பண்ணி நம்ம இதை சாப்பிட்லாம். இதேமாரி நீங்களும் நாட்டுக்கோழி பிரியாணி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.